ஹரிபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சிவையா அவருடைய மனைவி கமலா புள்ள வாசு கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. சிவையாவுக்கு ரொம்பவே வயசானதுனால அவருடைய புள்ளையான வாசு கிட்ட அவருடைய ஜிலேபி வியாபாரத்தை ஒப்படைச்சு வீட்டுல இருந்துகிட்டு மனைவிக்கு வேலைகளை உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா வாசு செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ஜிலேபி வியாபாரம் அந்த அளவுக்கு சரியா நடக்கல. இப்படி இருக்கும்போது எப்பவும் போலவே காலையிலேயே வாசு அவனுடைய தள்ளு வண்டிய தள்ளிக்கிட்டு சந்தைக்கு போய் அங்கே ஜிலேபி தயார் பண்ணி அதுல இருந்து முதல்ல செஞ்ச ஜிலேபிய கடவுள் படத்துக்கு முன்னாடி வச்சு இப்படி வேண்டிக்கிட்டான்.
கடவுளே, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கிறதுக்கு நீதான்ப்பா வழி பண்ணணும்.
அப்படி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அங்க ஒரு ஆள் வந்தான்.
ஏம்பா தம்பி, ஜிலேபி சூடா இருக்கா இல்ல நேத்து முந்தா நேத்து பண்ணதை வச்சிருக்கியா? என்னங்க ஐயா இப்படி சொல்லிட்டீங்க? நான் நேத்து முந்தா நேத்து பண்ணதெல்லாம் வச்சு விற்கிறது இல்லைங்க. அன்னி அன்னைக்கு நல்லா சூடா செஞ்சு தான் நான் வித்துக்கிட்டு இருக்கேன். வேணும்னா உன்னை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன்.
அப்படின்னு சொல்லி ஒரு ஜிலேபி எடுத்து அந்த ஆள் கிட்ட கொடுத்தான். அதை வாங்கி அந்த ஆளு அதை சாப்பிட்டு பார்த்து
ஆஹா, ஓஹோ தம்பி, இந்த ஜிலேபி ரொம்ப சூடா அருமையா இருக்கு. ஏதோ தெரியாம அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன்ப்பா, தப்பா எடுத்துக்காத. ஒரு கால் கிலோ ஜிலேபியை பார்சல் கட்டு. அட என்னங்க இதுக்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு.
அப்படி கால் கிலோ ஜிலேபிய பொட்டலமா கட்டி அதை அந்த ஆளுகிட்ட கொடுத்து பணத்தை வாங்கிக்கிட்டான். இப்படி எல்லாமே வித்து தீர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா மிச்சம் இருக்கிற ஜிலேபி எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, அம்மா,
ஆ வாசு, நான் இங்க தாண்டா இருக்கேன்.
அம்மா, இந்தா இன்னைக்கு கொஞ்சம் ஜிலேபி தான் மிச்சமாச்சு, அதை கொண்டு வந்தேன்.
இத்தனை நாளுக்கு அப்புறம் நீ செஞ்ச ஜிலேபிய சாப்பிடுற அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடைச்சிருக்குடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு சிவையா கிட்ட போனாங்க. அப்ப சிவையா நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாரு. ஏங்க என்னங்க கொஞ்சம் எழுந்திருச்சு உக்காருங்க.
என்னடி தூங்குறவனை எதுக்காக எழுப்புற?
அப்படி இல்லைங்க, வாசு நமக்காக ஜிலேபி கொண்டு வந்திருக்கான், நீங்களும் சாப்பிடுவீங்கன்னு தான் உங்களை நான் எழுப்பிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவனுக்கு சாப்பாடு போடு, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு.
அட கடவுளே, நான் அந்த விஷயத்தையே மறந்துட்டேனே. சரி கொஞ்சம் இருங்க, நான் போய் சாப்பாடு பரிமாறிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி அவங்க சாப்பாடு கொண்டு போய் வாசுக்கு கொடுத்தாங்க. வாசுவும் சாப்பிட ஆரம்பிச்சான். இந்தாங்க ஜிலேபி சாப்பிடுங்க அப்படின்னு சிவையா கிட்ட கொடுத்தாங்க. சிவையா அந்த ஜிலேபியை வாங்கி சாப்பிட்டு பார்த்து,
என்ன வாசு, இந்த ஜிலேபி நான் கற்று கொடுத்த மாதிரி இல்லையே, ஏதோ புதுசா இருக்கு. புதுசுன்னா நான் பண்ண ஜிலேபி நல்லா இல்லைன்னு சொல்ல வரியாப்பா?
நான் தினமும் கஷ்டப்பட்டு வீட்டை நல்லபடியா பார்த்துக்கிறேன். நீ என்னன்னா என் ஜிலேபியை குறை சொல்றியா? நான் கூட ஜிலேபியை விற்று தாண்டா குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். வயசு அதிகமானதால் என்னால் செய்ய முடியலை. இல்லைன்னா உன்னை விட நான் நல்லாவே செய்வேன். அப்படின்னா எனக்கு ஜிலேபி செய்ய வரலங்கிறியாப்பா? சரிப்பா, நாம ஒரு போட்டி வச்சுக்கலாம். யார் அதிகமாக ஜிலேபி விற்கிறாங்களோ அவங்க போட்டியில் ஜெயிச்சவங்க, தோத்தவங்க ஜெயிக்கிறவங்க சொல்கிறத அப்படியே செய்யணும். இந்த வயசுல இந்த போட்டியெல்லாம் எனக்கு எதுக்குடா வாசு? இல்லப்பா, நம்ம ரெண்டு பேரில் யாரு நல்லா ஜிலேபி செய்கிறாங்கன்னு பார்த்தே ஆகணும்
அப்படின்னு சொல்லி அப்பா எவ்வளவுதான் சொன்னாலும் அப்பாவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தான் வாசு. அப்ப பக்கத்துல இருந்த கமலா அப்பா புள்ள பேசிக்கிறத பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. புள்ள சொன்னதை கேட்டு கடைசியில சிவையாவுக்கு கோவம் வந்துச்சு. அதனால அவரு,
சரிடா, நீ சொன்ன மாதிரியே நான் இந்த போட்டிக்கு தயார்
அப்படி அப்பா சொன்னதை கேட்டு வாசு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து உள்ள போயிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் சாயந்தர நேரம் ரெண்டு பேரும் சந்தையில எதிர் எதிர் கடைய போட்டு ஜிலேபி செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நடந்துகிட்டு அந்த சந்தைக்கு வந்தாங்க.
அண்ணா, நம்ம தங்கச்சி கல்யாணத்துக்கு எல்லா ஐட்டங்களுக்கும் ஆர்டர் கொடுத்துட்டோம். ஆனால் இன்னும் ஸ்வீட்ஸுக்கு மட்டும்தானா ஆர்டர் கொடுக்காம இருக்கோம். சரியா தாண்டா சொல்கிற. நான் கூட அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்மக்கிட்ட இப்போ அவ்வளோ நேரம் இல்லை. உடனடியாக ஸ்வீட்டு தயார் பண்ணுறவங்க கிடைப்பாங்களா சொல்லு? என்னண்ணா இப்படி சொல்கிற? பணம் அதிகமாக தரேன்னு சொன்னால் நூறு பேர் வந்து நிற்பானுங்க. அப்படின்னா சரி, நீ சொல்கிற மாதிரியே செய்யலாம்டா.
அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அங்கே இருந்த ஜிலேபி கடைக்கிட்ட போனாங்க. அப்ப அப்பா புள்ள தனித்தனியா ஜிலேபி விக்கிறத அவங்க பார்த்தாங்க.
அண்ணா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்குண்ணா. என்னடா அது? நம்ம தங்கச்சி கல்யாணத்தில் ஜிலேபி வச்சா எப்படி இருக்கும்ண்ணா? ஆ, எனக்கும் அந்த யோசனை வந்துச்சுடா தம்பி. ஆனால் இவங்க ரெண்டு பேரில் யார் நல்லா ஜிலேபி செய்வாங்கன்னு நமக்கு தெரியாதே. இப்போ என்ன பண்ணுறது? அட, இதில் என்னென்ன இருக்கு? ரெண்டு பேர் கடைக்கும் போய் ஒரு ஒரு பிளேட்டு வாங்கி சாப்பிடலாம். யாரோடது நல்லா இருக்கோ அவங்கக்கிட்டேயே ஆர்டரையும் கொடுத்துடலாம். ஆ, இதுதான் நல்ல யோசனை. சரிடா, வா போய் வாங்கி சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்ல வாசுவோட ஜிலேபி கடைக்கு போய் ஒரு பிளேட் ஜிலேபி வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா சிவைய கடைக்கு போய் ஜிலேபி சாப்பிட்டு அதோட சுவையில மயங்கி ரெண்டு மூணு தட்டு ஜிலேபிய வாங்கி சாப்பிட்டுட்டாங்க.
பெரியவரே, நாளைக்கு என் தங்கச்சி கல்யாணத்தில் ஜிலேபி வைக்கலான்னு இருக்கோம். அதான் ரெண்டு கடையிலையும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தோம். உங்கள் ரெண்டு பேரில் நீங்கள் பண்ண ஜிலேபி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால் நாளைக்கு என் தங்கச்சி கல்யாணத்தில் ஜிலேபி செய்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். இந்தாங்க அட்வான்ஸு.
அப்படின்னு சொல்லி சிவையாவோட கையில பணத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து வாசு ஷாக்கானா
ச்சே, நான் எவ்வளோ பெரிய முட்டாளு. கற்றுக் கொடுத்த குருக்கிட்டேயே போட்டிக்கு போய் நின்னது என்னோட தப்பு தான்
அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டான். நேரா அவங்க அப்பா பக்கத்துல போய்
என்னை மன்னிச்சிடுப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன். தொழிலை கற்றுக் கொடுத்த குருக்கிட்டேயே போட்டி போட்டது என்னோட தப்பு தான். டேய், உன் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. பெரியவங்க சொல்கிறத எப்பவும் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டா வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.